ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாஷ் அடிக்கிற கூத்தை பார்க்கலாங்க. செம்ம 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 சூப்பர் சீன் சொல்லாங்க. அணுவும் என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாவும் வெளியில் போகிறதுக்காக ஸ்கூட்டி ஆன் பண்ணி உத உதன்னு உதைக்கிறாங்க. ஆனால் வண்டியை ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆன் பண்ணி பார்த்துட்டு ச்சே என்னம்மா அது, என்ன ரிப்பேர்னு தெரியலையே அப்படின்னு நிற்கிறாங்க. அப்போ ஆகாஷ் அங்கே இருக்கிறவர் என்ன பண்ணுறாங்க, கிட்டக்க போகிறாங்க. சார் நான் வேணால் ஏதாவது ட்ரை பண்ணட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா என் வண்டியை நான் சரி பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணி பார்க்குறாங்க, வண்டி ஆன் ஆக மாட்டேங்குது. சார் கொடுங்களேன் சார், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. வேணாப்பா, ஏப்பா தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆகாஷ் சொல்கிறாங்க, சார் உலகத்திலேயே ஹெல்ப் பண்ணுறத தொந்தரவு பண்ணுறதுன்னு சொல்கிற முதல் ஆள் நீங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா முடியலை அவரால், சரி வெளியில் போயாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வழி விட்டுறாங்க. ஆகாஷ் வந்து அப்படியே அவரும் அப்படியே என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஆன் ஆக மாட்டேங்குது. அவர் அங்கிட்டு திரும்பி நிற்கிறாரு. அனு அப்பா அணுவை பார்த்துட்டு அங்கே ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே கண்ணடிக்கிறாரு. உடனே அனு டக்குன்னு அவங்களுக்கும் சிரிப்பு வருது, அப்படியே குனிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு ஆளுங்க மாதிரியே உங்கள் வண்டியும் பயங்கரமாக மக்கர் பண்ணுதே அப்படின்னோடனே, என்ன என்ன தம்பி சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, அபி எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்க இல்லையா, அப்போவும் அந்த மாதிரி தான் வண்டி வேலை பார்க்காத அடிக்கடி நின்றுக்கிறோம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சொல்லிடுறாங்க, பெட்ரோல் இல்லை போல இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. தம்பி நான் தான் போன வாரம் தான் போட்டேன், ஃபுல் பண்ணேன், அதெல்லாம் இருக்குது, நீங்கள் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அனு சொல்கிறாங்க, அப்பா நம்ம ஓயாமல் வண்டி எடுத்தோம்ப்பா, அபி வேற 4-5 வாட்டி வெளியில் போயிட்டு வந்தா அப்படின்னு சொன்னோன்னே, ஓஹோ அப்போ தீர்ந்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. போய் சைக்கிள் எடுக்க போனால் கையில் கிடைக்கிற கேப்பில் கெடா வெட்டுறது மாதிரி அப்படியே அணுக்கிட்ட ஆகாஷ் பார்த்து பயங்கரமாக பேசுகிறாங்க. அப்படியே ஜொல்லு வடிகிறாங்க. ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. அனு சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்புக்கு மட்டும் பஞ்சம் இல்லைங்கிற மாதிரி அந்த சிரிப்பில் தானடியே அந்த ஆகாஷ் கவுந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் வராங்க, சைக்கிள் எடுத்துகிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டு போகிறோம்ப்பா, எங்களுக்கு சைக்கிள் இருக்குது, உங்கள் உதவி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அனு அப்பா ஆகாஷை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆகாஷ் அப்படியே கீழே விழுந்தாலும் மண் ஓட்டலைங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டே அணுவை கூட்டிகிட்டு போகிறாரே மாமனார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அனு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. இவங்க ஹாய் சொல்கிறாங்க. ஆகாஷ் செம்ம லவ் சீன் சொல்லலாங்க, சூப்பராக போணுச்சு. அடுத்து இங்கே முரளி பார்த்தீங்கன்னா பொண்டாட்டிக்கிட்ட ஆட்டையை போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிடுறாங்க. அதை வாங்கிக்கிட்டு கிளம்புறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் அபிக்கிட்ட போய் கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு வராங்க. வரையிலே நல்லா தடுக்கிட்டு விழுந்துடுறாங்க. கால் எழுந்து நடக்கவே முடியல, நல்லா புண்ணாயிருது. என்ன தம்பி என்னாச்சுன்னு அப்படியே வந்து எல்லாரும் பதறப்படுறாங்க. எல்லாரும் ஐயோ நீ போக முடியாதுப்பா, கால் கொஞ்சம் கூட அசைக்க முடியல, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா. உடனே அபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் வரலான் இருந்தேன், உங்கள் கவலையெல்லாம் தீர்க்கணும்னு இருந்தேன் அபி, என்னால் முடியலை அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல முரளி சார், நீங்கள் வரணும்னு நினச்சது சந்தோஷம், நீங்கள் முடிஞ்சு 2 நாள் கழிச்சே வாங்க அப்படின்றாங்க. அப்படியே நொந்துக்கிறாரு, ச்சே போக முடியாமல் போயிடுச்சே அப்படின்னுட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மைனர் மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, அந்த பணம் கொடுத்த பாண்டியன்னு, டேய் நமக்கு நல்ல ஆதாரம் சிக்கியிருக்கு, இந்த அபி ஃபோட்டோவையும் ராகவ் ஃபோட்டோவையும் இணைச்சி விடியறதுக்குள்ளே ஒட்டுங்கடா அப்படின்றாங்க. பார்த்தீங்கன்னா விடியறதுக்குள்ளே ஒட்டுறாங்க. ஒட்டிக்கிட்டு இருக்கையில ராகவ் ஆகாசம் யதார்த்தமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க பேசிக்கிட்டே. என்ன இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு போய் பார்த்தா நல்லா கைங்குளமாக மாட்டிடுறாங்க. என்னங்கடா எங்கள் ஃபோட்டோவை இணைச்சிருக்கீங்க அப்படின்னு உண்மையை ஆரம்பத்தில் சொல்லலை. அதுக்கப்புறம் நீ சொல்கிறியா இல்லை போலீஸுக்கு ஃபோன் பண்ணட்டுமா, ஆகாஷ் ஃபோன் பண்ணு அப்படின்னு உண்மையெல்லாம் கக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரி சார் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ அவன் கொடுத்த காசை விட நான் 4 மடங்கு தர்றேன், இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரியே மாஃபிங் பண்ணி ஊரு பூரா ஒட்டணும் அப்படிங்கிறாங்க. சார் முடியாது சார் அப்படிங்கிறாங்க. சொல்கிறியா இல்லை ஃபோன் பண்ணட்டுமா? சரி சார் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஊரு பூரா அவங்க வந்து அம்மனமாக, அதாவது கோமண துணி கட்டினதோட ஜட்டி விளம்பரத்துக்கு நிற்கிற மாதிரி அந்த பணம் கொடுத்தவரை நிற்க வச்சு ஊரு பூரா ஒட்டிடுறாங்க. அந்த பாண்டியன் பணம் கொடுத்த பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, காலையில் பைக்கில் வரையில சிரிச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் பாரு அந்த அபியோட குடும்பம் தலை குனிய போகுதுன்னு சிரிச்சுட்டு போகிறாங்களா. ஊர் மக்கள் பூரா இவர் ஃபோட்டோ பார்த்துட்டாங்க இல்லையா, இவனை பார்த்து ஊரே சிரிக்குது, இவன் சிரிச்சுட்டு போகிறானா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. என்ன ஊர் பூரா நம்மளை பார்த்து சிரிக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டே போகிறாங்க. பார்த்தா அவரோட ஃபோட்டோ தான் இருக்குது. பார்த்தோன்னே செம்ம காண்டாங்கிறாங்க. டேய் இது எல்லாமே அந்த அபி அப்பே பண்ண விளையாடா, வாடா அவன் வீட்டுக்கு அப்படின்னு போகிறாங்க பைக்கை ஓட்டிக்கிட்டு. அபி வீட்டில் போய் பயங்கரமாக கத்துறான், வெளியே வாயா ராஜாராம் அப்படின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. என்னையா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி திட்டுறாங்க. சத்தியமாக எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறாரு அபி அப்பா. அவன் சத்தம் போட்டு கத்தையில் அபி எல்லாருமே வந்துடுறாங்க இல்லையா. அபி பார்க்குறாங்க. அப்போ நினச்சி பார்க்குறாங்க, ஆகாஷ் ராகவும் அந்த அவங்கள போஸ்டர் ஓட்டுறவங்கள அடித்து விரட்டிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அபி வீட்டு முன்னாடி தான் லாஸ்ட்டாக ஓட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபி வந்துட்டு என்ன மறைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் மறைக்கிறாரு அந்த ஃபோட்டோவை. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோவை பார்த்துட்டு என்ன இது இந்த மாதிரியா வேலை பண்ணிட்டீங்களே குட்டி பாஸ் நீங்களுமா அப்படின்னு சேச்சே அப்படிங்கிறாங்க. என்ன அபி சும்மா இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ராகவ் சொல்கிறாரு, ஏங்க என் ஃபோட்டோ இருக்குது, உனக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லையா, அவன் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு காரணம் நீங்கள் தான். என்ன நீ எதா இருந்தாலும் என்னையவே கார்னர் பண்ணுற? ஆமாம் நீங்கள் தானே என்னை விளம்பரத்தில் நடிக்க வச்சிங்க, அதனால தான் அவன் என் ஃபோட்டோ வச்சு பண்ணுறான் அப்படின்னு. ஆமாம் உன் ஃபோட்டோ அவனுக்கு கிடைக்காது பாரு அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதை கிழிச்சிட்றோம் நீ போம்மா அப்படின்னு நடந்த உண்மையை சொல்கிறாங்க. காசு கொடுத்து அவனை வேறு ஃபோட்டோ ஒட்ட வச்சுட்டான் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. அதை அப்படியே நினச்சி பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க அபி மனசுக்குள்ளே. எனக்கு பணத்தை உடனே எண்ணி வைக்கிற, இல்லைன்னா நல்லா அதை நடக்காது, நடக்கிற வேலையை பாரு அப்படி இப்படின்னு கத்துறான். நீ இந்த வேலையை பண்ணியிருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் ராகம் அப்படியே பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.